மக்களே, இந்த சீசனின் பிக் பாஸ் வீட்டில் நிகழ்ந்த சம்பவங்களை நம்மெல்லாம் நினைத்து கூட சிரமமா நம்பணும். இன்று நடந்த பிரச்சினைகள், கேஸ்கள், குற்றச்சாட்டுகள், பழி சுமத்தல்கள் எல்லாம் வீட்டின் சூழலை நிஜமாக ஒரு நீதிமன்றமாய் மாற்றிவிட்டன. வீட்டுக்குள் உள்ள போட்டியாளர்கள் அனைவரும் மனசாட்சியுடன் கலக்கத்திலே இருந்தார்கள். ஒருவரின் தவறு, மற்றவரின் கேஸ், ஒருவரின் கோபம், மற்றவரின் பதில், இந்த வீடு ஒரு புயலாக மாறியது. வினோத் ஆரம்பம். இன்று சம்பவங்களின் தொடக்கம் வினோத் அவர்களால்தான். அவரது மனசு எப்போதும் சற்று குசும்பு நிறைந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் இன்று அவர் பிக் பாஸ் மேல் நேரடியாக கேஸ் போட்டது வீட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. வினோத் கூறினார், பிக் பாஸ் சார், நான் எப்போதும் நேர்மையாகவே நடந்தேன். ஆனால் யாராவது பிரச்சினை ஏற்பட்டால் என்னையே குறை சொல்கிறார்கள். இது நியாயமா? பிக் பாஸ் அமைதியாக கேட்டார். பின்னர் கூறினார், உங்கள் குற்றச்சாட்டு ஆதாரமில்லாதது. இது செல்லாது. நான் இதை நிராகரிக்கிறேன். ஹூட். இந்த நொடியில் வீட்டின் சூழல் அமைதியாக இருந்தாலும் வினோத் மனசு இன்னும் கலக்கத்திலே இருந்தது. கமருத்தீன் பார்வதி திருட்டு சம்பவம். வினோத் பிரச்சினைக்கு அடுத்து கமருத்தீன் மற்றும் பார்வதி செய்த தவறு வெறும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அல்ல, அவர்கள் செய்யும் செயல்கள் வீட்டில் பெரிய பதட்டத்தை உருவாக்கியது. கமருத்தீன், நாங்கள் திருட்டு செய்யவில்லை, இது ஒரு புரிதல் பிழையு. பார்வதி, பிக் பாஸ் தண்டனையை கொடுத்தார். நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் எங்கள் பொருட்களை பறிமுதல் செய்தது அதிகமாக இருந்தது. வினோத் மீண்டும் வாதம். தவறு செய்தவர் மீது தண்டனை வர வேண்டும். நாங்கள் ஏன் பாதிக்கப்படுகிறோம்? இதனால் வீட்டில் இரண்டு அணிகள் உருவானது. Ramya cool task chocolate case. பின்னர் வந்தது ரம்யாவின் கேஸ். கூல் டாஸ்கில் 10 சாக்லேட் பார்களை எங்கே கொடுக்க வேண்டும் என குழப்பம். கனி கூறினார், அவள் என்னிடம் ஏமாற்றம் செய்தாள். தர வேண்டிய அளவு சரியாக இல்லையு. ரம்யா பதில், நான் விதிமுறைக்கு உட்பட்டு பகிர்ந்தேன். யாரையும் ஏமாற்றவில்லையு. பிக் பாஸ் சொன்னார், இது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். பெரிய தண்டனை தேவையில்லையு. கனி வர்சஸ் விக்ரம் பெரிய கேஸ். கனி விக்ரம் மீது போட்ட கேஸ் வீட்டை மேலும் புயலாக்கியது. டாஸ்க் போது லீடராக இருந்த விக்ரம் தெளிவாக முடிவெடுக்கவில்லை. எனக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று கனி கூறினார்.
விக்ரம் பதில்: நான் ஒவ்வொரு விதியையும் பின்பற்றினேன். யாரையும் புறக்கணிக்கவில்லையூ. இது வீட்டை முழுமையாக பிரித்தது. கனியின் பக்கம் ரம்யா, வினோத், மற்ற இரண்டு பேர். விக்ரம் பக்கம் பார்வதி, ஃபேஜே, கமருத்தீன். பார்வதி பழி சுமத்தல். கனி பார்வதி மீது சொன்னார். நீங்க இருக்கிறீர்கள். எனது பதிலை கேட்க மாட்டீர்கள் யூ. பார்வதி பதில்: நான் அனைவரையும் சமமாக பார்க்கிறேன். நீங்க தான் தனிப்பட்ட உணர்வுகளை சேர்க்கிறீர்கள் யூ. இந்த விவாதம் வீட்டில் அதிகரித்தது. பிக் பாஸ் இறுதி எச்சரிக்கை. பிக் பாஸ் கூறினார். வீட்டுக்குள் நடக்கும் ஒவ்வொரு பிழையும் கேஸாக மாறக்கூடாது. குற்றச்சாட்டுகள் ஆதாரமில்லாமல் போட்டால் விளையாட்டை பாதிக்கும். இந்த வீடு பொழுதுபோக்குக்கானது. நீதிமன்றமாக மாற்ற வேண்டாம் ஹூ. வீட்டின் உண்மையான நிலை. வினோத் அமைதியாக அமர்ந்து நினைக்கிறார். கனி அடுத்த தந்திரத்தை கணக்கிடுகிறார். ரம்யா மனசுக்குள் ஹர்ட். விக்ரம் தன்னுடைய முடிவுகள் மீதான சந்தேகம். பார்வதி அனைவரையும் சமாளிக்க முயற்சி. கமருத்தீன் உள்ளுக்குள் பதட்டத்தில். ஃபேஜே லீடர்ஷிப் சந்தேகம். நாளை என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரே விஷயம் நிச்சயம். பிக் பாஸ் வீடு இப்பதான் தீப்பெட்டியாக மாறியிருக்கிறது.